வணக்கம். உலகில் மிக அதிக அளவில் நிலக்கரி உற்பத்தி செய்யும் நாடுகளின் பட்டியலில் இரண்டாம் இடத்தை அடைந்துள்ளது இந்தியா. முதலாம் இடத்தில் சீனா உள்ளது. இந்தியா தற்போது இரண்டாம் இடத்திற்கு வந்துள்ளது. இந்தியாவின் நிலக்கரி உற்பத்தி ஒரு பில்லியன் டன் அளவை கடந்துள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இதை பெருமையுடன் உலகத்தோடு பகிர்ந்துள்ளார். புதைந்து போன தாவர எச்சங்கள் மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு அழுத்தம் மற்றும் வெப்பத்தினால் மாற்றமடைந்து உருவாகும் ஒரு வகை படிம எரிபொருள்தான் நிலக்கரி. சதுப்பு நில பகுதிகளில் அதிகமாக வளரும் தாவரங்கள் புதைந்து அவை அழுத்தம் மற்றும் வெப்பத்தினால் கார்பன் சத்தாக மாறும்போது நிலக்கரி உருவாகிறது. புதைந்து போன தாவரங்கள் கார்பனேஷன் எனப்படும் ஒரு செயல்முறையின் மூலம் நிலக்கரியாக மாறுகின்றன. மொத்தத்தில் எளிதில் தீப்பற்றக்கூடிய ஒரு கருப்பு கட்டி என்று சொல்ல முடிந்ததாகும் நிலக்கரி. இதன் முக்கியமான கூறுகள் கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் ஆகும். சிறிய அளவில் மற்ற மூலப்பொருட்களும் இதில் உள்ளன. பழங்காலத்தில் ரயில்களும் கப்பல்களும் நிலக்கரியால் தான் இயக்கப்பட்டன. ஆனால் இன்று நிலக்கரி முக்கியமாக மின்சார உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகிறது. அனல் மின் நிலையங்களில் நிலக்கரியை எரித்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறது. முன்பு இந்தியா நிலக்கரியை அதிகமாக இறக்குமதி செய்திருந்தது. ஆனால் இன்று இந்தியா நிலக்கரி விஷயத்திலும் தன்னிறைவு அடைந்துள்ளதென்பது முக்கியமான விஷயமாகும். இந்தியா ஒரு பில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி என்ற சாதனை அளவை எட்டியுள்ளது என்பதுதான் நிலக்கரி உற்பத்தியை பற்றி மோடி மிகுந்த பெருமையோடு பகிர்வதற்கான காரணமாகும். உலகில் மிக அதிக அளவில் நிலக்கரி உற்பத்தி செய்யும் ஐந்து நாடுகளில் முதலாவது நாடாக சீனா உள்ளது. சீனா நான்கு புள்ளி ஏழு ஆறு பில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்கிறது. இரண்டாம் இடத்தில் இந்தியா ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் மூன்று பில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்கிறது. மூன்றாவது இந்தோனேசியா எழுநூற்று பத்து மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்கிறது. நான்காவது அமெரிக்கா அறுநூறு மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்கிறது. ஐந்தாம் இடத்தில் உள்ள ரஷ்யா நானூற்று நாற்பது மில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்கிறது. இந்தியா மற்றும் சீனா மக்கள் தொகை அதிகமாக உள்ள நாடுகளாகும். அதனால் மின்சாரத்திற்கான தேவையும் அதிகமாகவே உள்ளது. அவ்வாறு அதிக மின்சார தேவை உள்ள நாடுகளில் தடையில்லாமல் மின்சாரம் உற்பத்தி செய்ய நிலக்கரி பெருமளவில் தேவைப்படுகிறது. இந்தியாவும் சீனாவும் முக்கியமாக நிலக்கரியை மின்சாரம் தயாரிக்கவே பயன்படுத்துகின்றன. இந்தியாவிலும் சீனாவிலும் மின் உற்பத்தியில் அனல் மின் நிலையங்கள் மிக முக்கியமான பங்களிப்பை நல்குகின்றன. இந்தியாவில் எழுபது சதவிகிதம் மின்சாரம் நிலக்கரி மூலம்தான் உற்பத்தி செய்யப்படுகிறது. உலக அளவில் உற்பத்தி மற்றும் தொழில் வளர்ச்சி நிலக்கரியை அதிகம் சார்ந்துள்ளது என்பதில் மாற்று கருத்தில்லை. நிலக்கரி இல்லாமல் மின் உற்பத்தி பெரிதும் பாதிக்கப்படும். எஃகு தயாரிப்பிலும் நிலக்கரி மிக முக்கியமான ஒன்றாகும். தொழில் வளாகங்களில் சூடாக்கும் பணி நிலக்கரியை நம்பியே உள்ளது. உற்பத்தி துறைகளில் நிலக்கரி அடிக்கடி பயன்படுத்தப்படக்கூடிய ஒன்றாகும். பழங்காலத்தில் ரயில்களில் நிலக்கரி பயன்படுத்தப்பட்டது. இப்போது ரயில்கள் மின்சாரத்தில் இயங்குகின்றன. சீனாவில் ஐம்பத்து ஐந்து சதவிகித மின்சாரம் நிலக்கரி மின் நிலையங்களில் தயாரிக்கப்படுகிறது. சீனாவின் தொழில் வளர்ச்சி நிலக்கரியின் தேவையை நினைவூட்டுவதாக உள்ளது. சீனா உலகின் மிகப்பெரிய உற்பத்தியாளராக உள்ளதால் நான்கு புள்ளி ஐந்து பில்லியன் டன் நிலக்கரி எடுக்க வேண்டிய அவசியம் உள்ளது. அதேபோல இந்தியாவின் வளர்ச்சியும் நிலக்கரியின் தேவை அதிகரிக்க காரணமாக உள்ளது.
இந்தியா ஒரு பில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தி செய்தது ஒரு மிகப்பெரிய சாதனை என்றால் அதற்கான காரணம் இந்தியாவில் தொழில் வளர்ச்சி வேகமாக நடைபெறுகிறது என்பதுதான். தொழில்துறை நாள்தோறும் வளர்ச்சியடைந்து வருவதால் நிலக்கரியின் தேவை நாளுக்கு நாள் அதிகரிக்கிறது. உலக அளவில் மின்சார தேவையும் அதிகரித்துக் கொண்டே போகிறது. இந்தியா, சீனா போன்ற பெரிய மக்கள் தொகை உள்ள நாடுகளுக்கு நிலக்கரி தவிர்க்க முடியாத ஒன்றாக உள்ளது. எனவே அந்த விஷயத்தில் நமது நாடு இதுபோல் ஒரு சாதனை அளவை எட்டியுள்ளது மிகப்பெரிய நேட்டம்தான். கூடுதலாக நிலக்கரி உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது இந்தியாவின் தொழில் வளர்ச்சிக்கான ஒரு நல்ல குறியீடாகவே தெரிகிறது. எஃகு, சிமெண்ட், கட்டுமானத் துறைகள் வேகமாக வளர்ச்சியடைகின்றன. இந்தியா இறக்குமதியை குறைத்து உற்பத்தியை அதிகரிக்கிறது. இதை ஒரு பெரிய மாற்றமாகத்தான் கருத வேண்டும். இந்தியா நிலக்கரி உற்பத்தியில் முன்னணி நாடாக மாறுகிறது. இறக்குமதி குறைவதால் செலவும் குறைகிறது. மேலும் இந்தியாவின் ஏற்றுமதி அதிகரிக்கும். அதனால் இந்தியாவின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறை மேம்படும். இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் கட்டுமான துறைகளுக்கு நிலையான மின்சாரம் கிடைக்கும். இந்தியாவில் இனி மின்சார பற்றாக்குறை குறையும். இந்த சாதனை இந்தியாவிற்கு மிகப்பெரிய வெற்றி என்பதில் சந்தேகமில்லை.